வணக்கம் அனைவருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கிரகங்களின் வேகங்களை பற்றியில் குரு பகவான் ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு மேக்சிமம் பன்னெண்டு டு பதிமூணு ஆண்டுகள் ஆகிரும். இருக்கிறதுல முழு சுபரும்பாங்க குரு பகவானை. இதில் குரு வந்து லக்கணத்தில் இருந்தால் திக்பலம் அடைவார். அவர் திக்பலம் ஜானப்பலம் எல்லாத்தையும் அடைவார். ஜோதிடத்தில் குரு அணி சுக்கிர அணின்னு ரெண்டு அணி உண்டு. அது சு குரு அணிக்கு குரு தான் அங்கே தலைவராக இருப்பார். குரு மாதிரி கொடுப்பது யாரும் கிடையாது. குரு பார்த்தா கோடி நன்மைம்பார்கள். குரு மூணு நாலு வீட்டில் வலிமை பெறுவார். தனுசு, மீனம், கடகம், சிம்மம் இந்த வீடுகளோட அவர் அதிக வலிமை பெறுவார். குரு ஒரு அவரோட திசை பதினாறு ஆண்டுகள். அவர் பதினாறு ஆண்டுகளில் திசை நடத்தும் போது அவருடைய பலன் வந்து பதிமூணு ஆண்டுகள் நல்ல பலனாகவும் ஒரு மூணு ஆண்டுகள் தீய பலனாகவும் இருக்கும். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி தான். குரு வந்து முழு சுபருங்கிறதுனால அவர் அஸ்தமனம் அடைஞ்சிருந்தாலுமே அவரோட ஒளித்திறன் குறையாது. இவர் கேதுவோடு இருக்கும்போது கூட அவர் வலுவாக தான் இருப்பார். ராகுவோடு இருக்கும்போது மட்டும்தான் அவர் வலு குறையும். அதுவும் குறிப்பிட்ட மொத மூணு டிகிரிக்குள்ளே இருந்தால் தான் வலு குறையுமே தவிர மீதி அவர் பற்றி நல்லா தான் இருப்பார். குரு பகவான் கடகத்தில் இருக்கும்போது உச்சநிலை அடைவார். அவர் உச்சநிலை அடைஞ்சிருந்தாலும் சந்திரனோட ஒளியளவை வச்சு தான் அவங்க ஒரு ஸ்தான பலத்தோடு இருப்பார். இது மாதிரி மே ரிஷபம், மிதுனம், அப்புறம் கன்னி இலக்கணங்களுக்கு குரு வந்து அவ்வளோவா நல்லது செய்ய மாட்டாரும்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, பொதுவாகலாம் சொல்லிட முடியாது. ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்கும்போது அவர் ராகு கேது பார்வை இல்லாமல் இருந்தாலும் அவர் நல்ல பலன்கள் அதிகமாக செய்வார். என் மிதுன லக்கணத்துக்கு லக்கணத்தில் இருந்து ஏழாம் இட அஷ்டமா லக்கணத்தில் இருந்தால் பாதகாதிபதி பாதகம் செய்வார். அதெல்லாம் நல்ல பலன்கள் செஞ்சுக்கிட்டு நல்ல மனைவிக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் நல்ல மாதிரி தந்துருக்கு நிறையவங்க இருக்காங்க. இப்போ அவர் கடக லக்கணத்துக்கே அவருக்கு உச்சமாக இருந்தாலும் அவர் அங்கே ஆறாம் அதிபதிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கிடணும். கடனையும் அவர் கொடுக்கறதுக்கு, ஏன்னா காரகத்துவத்தை விட்டாலும் ஆதிபத்தியத்தை கிரகங்கள் வந்து விடாது.
குரு அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை மூணு பார்வையுமே மூணு பார்வையுமே கிரகங்கள் அந்த இடத்துல இருந்து அவர் பார்க்க செஞ்சாருன்னா அந்த கிரகங்களை சுபத்துவப்படுத்தி அவர் செ நல்ல பலனை செய்வதற்கு தூண்டுவார். குரு பகவான் பாகையில் முப்பது பாகையில் மொதல் மூணாவது பாகைக்கு பிறகு தான் அவரோட பலன் வந்து அவரோட தசை நடக்கிற மாதிரியே இருக்கும். இல்லை அது வரைக்கும் பலன் தெரியாது. சுய புத்தியிலேருந்து அவரோட பலனை வந்து அடிப்படை விஷயங்களை பண்டு அடிப்படை விஷயங்களை செய்யறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பார். சுய புத்தி செயல்படுவதற்கு காரணம் பிறந்த நேரத்தை துல்லியமாக வந்து கணிச்சிருக்க முடியாதுங்கிறதுனால ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முன்ன பின்ன வர்றதுனால சில பல மாதங்கள் முன்ன பின்ன வரும். அதனால் பலன்கள் ஓ முன்ன பின்ன நடக்கும். குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலுமே ஆறு எட்டு பன்னெண்டோடைய நல்ல பலன்களை எடுத்து செய்வார். மேக்ஸிமம் குரு பகவான் மறையாமல் இருப்பது நல்லது. அது மாதிரி அவர் ஒன்று நாலு அஞ்சு அவர் திரிகோணங்களில் இருப்பது சிறப்பு கேந்திரத்துங்களை விட காட்டிலும். நாலு ஏழில் இருக்கும்போது கட மே மிதுன லக்கணம் கன்னி லக்கணத்துக்கு அவர் பாதகாதிபதிங்கிறதுனால தோஷங்கள் அதிகமாக ஏற்படுத்துவார். இதே திரிகோணங்களில் இருக்கும்போது அவர் நல்லது செய்வார். குருவுடைய அனைத்து பலன்களுமே நல்லதாகவே இருக்குங்கன்னு சொல்லிட முடியாது. நிறையவங்களுக்கு குரு தசை நடக்கும்போது பல இழப்புகளும் ஏற்பட செஞ்சிருக்கு. எந்த திசை நடந்தாலும் சுய புத்தி நடந்தாலுமே கவனமாக இருக்கணும். குரு பகவானுடைய வலிமை பார்த்தோம்னா முப்பது பாகையில் மொதல் மூ ஆறு பாகையிலேருந்தே அவருடைய ப பவர் அதிகமாக ஆரம்பிச்சிடும். எந்த கிரகமாக இருந்தாலும் மத்தியில் வரும்போது தான் அதோட வேகம் நல்லாயிருக்கும். அப்புறம் அதை விட்டு மத்தியமாக விட்டு தாண்டும் போது அடுத்த வீட்டு பலனும் சேர்த்து கலந்து பார்க்கும் பார்வை விதமாக செயல்பட ஆரம்பிச்சிடும்.